குழாய்கள் வெயின்ஸ் வந்து வீங்கிறதுனால வரக்கூடிய வியாதி தான் varicose veins. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி உள்ளவங்களுக்கும் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அது என்ன மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாமா? ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, சொசைட்டியில் ரொம்ப காமனான விஷயம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பலராலும் இக்னோர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அது என்னன்னு நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட வந்து யூஸ்வலாக வந்து இந்த செக்யூரிட்டியில் இருக்கிறவங்க, போலீஸ் கான்ஸ்டபிள்ஸு, டீச்சர்ஸு, ஷாப்பில் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாம் வந்து டாக்டர் எங்களுக்கு வந்து கால் ரொம்ப வலி இருக்குது, கால் எரிச்சலாக இருக்குது, ஏன்னா நாங்கள் ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து டெய்லியும் எங்களுக்கு வலிக்கு டேப்லெட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வலி மாத்திரைகள் சாப்பிட்டும் அந்த வலி குறையாம ரெகுலராக மாத்திரைகள் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பட் அந்த ப்ராப்ளம் வந்து வெரிகோஸ் வெயினா கூட இருக்கலாம். நம்ம இன்னைக்கு வெரிகோஸ் வெயின்னா என்ன, அது எப்படி நமக்கு வருது, என்ன மாதிரி பாதிப்புகள் வருது, அதை எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதை நம்ம எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வந்து முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வெரிகோஸ் வெயின்ஸுங்கிறது என்னன்னா, உங்களுக்கு காலில் மெயினாக ரெண்டு வகையான ரத்த குழாய்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரி, இன்னொன்று வந்து வெயின். இந்த வெயினில் வந்து நம்ம ரொம்ப நேரம் நிற்கிறதுனால அந்த ரத்தம் வந்து திருப்பி வந்து ஹார்ட்டுக்கு சரியாக போகாமல் அந்த வால்வ்ஸ் எல்லாம் வீக் ஆகி உங்களுக்கு அந்த ரத்தம் அங்கேயே ஸ்டாக்னேட் ஆகி ரத்த குழாய்கள் வெயின்ஸ் வந்து வீங்கிறதுனால வரக்கூடிய வியாதி தான் varicose veins. இந்த வெரிகோஸ் வெயின் யாருக்கெல்லாம் மெயினாக வரும்னா, உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி அதிக எடை உள்ளவங்க, அதே மாதிரி ப்ரெக்னன்சியில் இருக்கிறவங்க, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி உள்ளவங்களுக்கும் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெரிகோஸ் வெயின் இப்போ யாருக்கெல்லாம் வரும்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த வெரிகோஸ் வெயின் நம்ம ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அது என்ன மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் சிம்டம் என்னன்னா, காலில் வந்து ஒரு டல் ஏக்கிங் பெயின் ரொம்ப நேரம் நின்னதுக்கப்புறம் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காலில் ப்ளூ கலரில் உங்களுக்கு வெயின்ஸ் எல்லாம் ப்ராமினெண்ட்டாக தெரியும். மூணாவது வந்து காலில் உங்களுக்கு இச்சிங் இருக்கும். நாலாவது வந்து நைட் டைமில் உங்களுக்கு வந்து காலில் வந்து கிராம்ப்ஸ் ஏற்படும். இப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்து நம்ம அதை சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் கவனிக்காமல் விட்டுட்டோம்னா இதனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து புண்ணாகி வெரிகோஸ் அல்சர்ஸ் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி காலில் இருந்து ப்ளீடிங்கு உங்களுக்கு, அதே மாதிரி காலில் இருந்து ரத்த குழாய்கள் வந்து அடைப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, த்ராம்போஃபிலிபைட்டிஸ், இல்லைன்னா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த வெரிகோஸ் வெயின்ஸை வந்து நம்ம எப்படி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, என்ன மாதிரி ஒரு சர்ஜன் கிட்ட வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து அவர் உங்களை பண்ணுவார். அதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் டாப்ளர் அல்ட்ராசவுண்ட் அப்படின்னு வந்து ஒரு ஸ்கேன் பரிசோதனை இருக்குது. அந்த டெஸ்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு varicose veins இருக்கா இல்லையான்னு நம்ம 100% நம்ம சொல்ல முடியும். இப்போ இதனோட ட்ரீட்மெண்ட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மெயினாக ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் இல்லாமல் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ணலாம், கிரிப் பேண்டேஜஸ் யூஸ் பண்ணலாம். பட் அந்த பண்ணுறதுனால உங்களுக்கு 100% க்யூர் வந்து இதில் கிடைக்காது. உங்களுக்கு மெயினாக இதில் 100% க்யூர் வேணும்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் அதுக்கு மெயினான ட்ரீட்மெண்ட். அதில் நிறைய வகைகளான ஆப்ரேஷன் இருக்குது நமக்கு. அது என்னென்ன வகைகள்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து 3 வகையான சர்ஜரி மொத்தமாக நம்ம பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் சர்ஜரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரெண்டலன்பர்க் ஆப்ரேஷனுக்கு ஓப்பன் மெத்தட். அடுத்தது வந்து ஸ்க்ளீரோதெரப்பி பண்ணலாம், இல்லைன்னா லேசர் அபிலேஷன் பண்ணலாம். இந்த ஓப்பன் சர்ஜரி பண்ணுறதுனால இது ஒரு பெரிய ஆப்ரேஷன்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு 1 or 2 days வந்து நம்ம பெட்டில் அட்மிஷன் ஆகணும். ஃபர்ஸ்ட் டேவே நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாரம் கழிச்சு எல்லா வகையான ஆக்டிவிட்டீஸும் நீங்கள் நார்மலாகவே பண்ணலாம். இதனால் பயப்படக்கூடிய தேவைகள் எதுவுமே நமக்கு கிடையாது. இப்போது இந்த varicose வெயின்ஸை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி காலில் வலியோ இல்லை நைட் டைம்ஸில் கிராம்ஸோ இல்லை காலில் ஏதாவது புண்ணு மாதிரி இருந்ததுன்னா, என் பேர் dr prince. நான் சத்தியமங்கலம் இஎம் ஹாஸ்பிட்டலில் தான் சர்ஜனாக இருக்கேன். 9585183183 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணலாம். உங்களுக்கு உண்டான சந்தேகம் எல்லாம் கேட்கலாம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறையுள்ள dr prince.